திருமணம் அப்புறம் பிடிங்க. மாடு பெரிய மாடா இருக்கு, திரும்ப முடியாது. திருமணம் அப்புறம் பிடிங்க. முடிஞ்ச பிடிச்சு பாரு. கயிறு கயிறு வெளியே தூக்கி போடுங்க. அழகு அழகா மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆத்து நொறுக்கி எடுக்குதுப்பா. சூப்பர் மாடுங்க. அழகு அழகா குளிச்சு பிடிக்காது திரும்பி. அருமையான காலை, அருமையான வீரர். அன்னை பிள்ளை சிறப்பா எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளிக்காசு. அன்னை ஜுவல்லரி சிறப்பா எக்ஸ்ட்ரா ஒரு வில்லேஜ். காலை மேல தூக்கிக்க. நல்ல காலை, நல்ல வீரர்கள். அப்பன்ஸை பார்த்துச்சு, டிப்பன்ஸை விட்டுருச்சு. மாடு முன்மேலே நல்ல காலை, வீரர் நல்ல வீரர். ஒரே ஒரு படி மட்டும் வீரர் வெற்றி பெற்றார். மாடு முன்மேலே சூப்பர் மாடுப்பா. மாடு முன்மேல நல்ல மாடு. ஏ கொம்பு பிடிக்க விட்டுற தம்பி. மாட்டுக்காருக்கு சிறப்பு பரிசு வாங்கிக்க. மாடு உண்மையிலே தரமான மாடு. அப்பன்ஸை பார்த்து டிப்பன்ஸை விட்டுருச்சு. ஜல்லிக்கட்டு களம் சூடு பிடிச்சிருச்சு. காலை உரிமையாளர் மாட்டை ஓட்டிட்டு போங்க. மாடு கொண்டு வரும்போது எப்பவுமே மாட்டு உரிமையாளர் நேருக்கு நேரம் அவுக்கணும். திருப்பி விட்டு அவுத்த மாடு மாட்டிங்க. கயிறத்துக்கு உள்ள போட்டுங்க. அன்னை ஜுவல்லரி சார்பாக எக்ஸ்ட்ரா வெள்ளி காசு வழங்கப்பட்டது. காவல் ஆய்வாளர் புரிஞ்சுப்பார். அன்பு தம்பி அரவிந்த் மாடு பசுபதிப்பா. அழகுடா அழகுடா அழகுடா. சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பது சொன்ன பது சுலகம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தில்மா நகை அரைக்கடை என்ன பது சுலகம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சுப்பாய் உடையார் சிறப்பு மாடு. கள்ளக்காம்பட்டி முருகன் நெல்லி அவர் மாடு. எம் எம் ரோலக்ஸ் ஒரு சைக்கிள். விழா கமிட்டி சிறப்பு ஒரு சைக்கிள். சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆத்தி பிரம்மாண்டமா இருக்குங்க. அழகுடா அழகுடா அருமையான மாடு, பிரம்மாண்டமான மாடு. மாடு உண்மையிலே சூப்பர் மாடு, வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடுங்க. கள்ளக்காம்பட்டி முருகன் நெல்லி அவர் எம் எம் ரோலக்ஸ் மாடு வெற்றி பெற்று ஒரு சைக்கிள். வர்ற மாடு கே உடையாப்பட்டி தங்கராசர் அந்த மாடு எஸ் எஸ் காரு தென்னிலைப்பட்டி சரவணன் மாடுப்பான். தொழிலதிபர் சுப்பையோடார் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பு மாடு லால்குடி தளபதி சிவா நினைவாக தளபதி காத்தான் மாடு ஐயன் இருப்பான். ஒரு சைக்கிள். லால்குடி தளபதி காத்தான் அவர்களை விழாமடிக்க வரும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கரப்பான் ஜோசப் சார்பு அந்த மாடு.
அந்த மாட்டுக்கு கால்நடை மருத்துவ உதவி தேவைன்னா வாங்க, இல்லைன்னா ஒரு டாடா ஏஸ் வர சொல்லியாவது ஏத்திட்டு போங்கப்பா.
ஆண்டார் மணி சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆண்டார் மணி சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் மாடுங்க. இல்லைன்னு ஒரு பழனிசாமி காடார் மாதிரி விட்டு நற்கடல ஆர் எஸ் ஆர் சார்பாக அந்த மாடு அயன்புத்தூர் பைனான்ஸ் சண்முகம் இருப்பான்.
எப்பா மூணாம் நம்பர் வா, அந்த சண்டையெல்லாம் போடாதீங்க, வாங்கப்பா.
அயன்புத்தூர் பைனான்ஸ் சண்முகம் மாடு.
தம்பி அப்படியே மாட்டின் உரிமையாளர்கள் பேசாம போங்க, வீரர்களை தூங்கி பண்ணாதீங்க, பிரச்சனை பண்ணாதீங்க.
நாட்டாமை சேசு வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள். விழா கமிட்டி சார்பு ஒரு டைனிங் டேபிள்.
எஸ்பிஐ வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நற்கடல் ஆர்எஸ்ஆர் மாடு தயா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். எங்க அந்த மாட்டை பிடிங்க, மாடு பாயிண்ட் விட மாட்டை பிடிங்கப்பா தம்பி. மாடு வெற்றி பெற்று போன சொன்னதுக்கு அப்புறம் மாடை தொடக்கூடாது தம்பி.
தோரணத்தை தாண்டிடுச்சு, மாடை தொடாதீங்க. உரிமையாளர்கள் இப்ப கையில போட்டு கூடி.
அப்புறம் இப்படி சொன்னா அடிப்பாங்க, சண்டை போடானே. யார் அடி தம்பி? மாவட்ட கழக பொருளாளர் ஆனந்த் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டா. நவலூர் கூட்டப்பட்ட அண்ணன் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாவட்ட வர்ற மாடு செவலூர் மெக்கானிக் செந்தில் மாடுப்பான். ஒருத்தர் மட்டும் செவலூர் மெக்கானிக் செந்தில் மாடு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடுப்பான். ஆலம்பட்டி புதூர் அன்னை ஹோட்டல் பிரான்சிஸ் உடையார் மாடு அழகன். விழா கமிட்டி சிறப்பு ஒரு டைனிங் டேபிள். விழா கமிட்டி சிறப்பு ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்று ரொம்ப தூரம் ரெண்டு பேர் பிடிச்சிங்க, மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒன்றிய மாணவர் அணி துணை அமைப்பாளர் ரிச்சர்ட் சர்பந்த மாடு செவலூர் காராளன் கோயில் மாடுப்பான். நாட்டாமை சேசு உலகம் ஒரு டைனிங் டேபிள். துணை ஒன்றிய துணை அமைப்பாளர் திமுக ஒன்றிய துணை அமைப்பாளர் ரிச்சர்ட் சர்பந்த மாடுப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்மா. மாவட்ட துடியூர் நடராஜன் மாடு ராக்கெட். மாவட்ட கழக பொருளாளர் மணியம் சேவியர் உலகம் கோளூர் கிழக்கு தெரு பார் குமார் நினைவாக நம்பர் ஒன் போட்டோகிராபி சிறப்பதை மாடுப்பான். செவலூர் கிழக்கு தெரு குமார் நினைவு மாடுப்பான். ஒருத்தர் மட்டும் மாடு கோவை மட்டும் சொல்லுங்க ஒரு சீலிங் ஃபேன் வீராப்பா. கத்திகாரம்பட்டி பார்த்திப நினைவு மாடு வீரா புரிஞ்சு பார். கத்திகாரம்பட்டி பார்த்திப நினைவாக வீராப்பா. ஐஜேகே புங்கனூர் அண்ணன் கனகராஜ் வழங்கும் ஒரு குக்கர். புங்கனூர் சி கே மன்னன் கனகராஜ் வழங்கும் ஒரு குக்கர். மாடு உண்மையில சூப்பர் மாடு. கரவப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் சதீஷ்குமார் மாடுப்பான். ஒன்றிய கவுன்சிலர் சதீஷ்குமார் மாடுப்பான். ஒரு ஃபேன். கோவை மோட்டார்ஸ் வழங்கும் ஒரு ஃபேன். பள்ளப்பட்டி ப்ரொஃபசர் சண்முக மாடு மாவட்ட கழக பொருளாளர் நவலூர் கூட்டப்பட்டு ஆனந்த் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு பெரிய அண்டாப்பா. அழகுடா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சில்மா நகை அரைக்கடை பதூஸ் மணி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பூங்குடி தோட்ட மணி சார்பாக பூங்குடி செவலை பிரதர்ஸ் மாடு கௌதம் மடுப்பான். பூங்குடி செவலை பிரதர்ஸ் கௌதம் மடுப்பான். Punganur C K M Kanagaraj வழங்கும் ஒரு cooker. Punganur I J K Punganur C K M Kanagaraj வழங்கும் ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. மணப்பாறை திருளைப்படி பி ஆர் பழனிசாமி சேவியரனே ஒருத்தர் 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 வந்து தொந்தரப்படாத. அழகுடா அழகுடா, அருமையான கலை, சூப்பர் காலை, சூப்பர் வீரர், மாடுபிடி வீரர் விட்டு போயிட. இந்த மாட்டுக்கு என்னதாங்க ஆச்சு? ஏன்னா கனகராஜனை மாடை ஓட்டி போங்க, என்ன கொஞ்சம் வெளில போங்கப்பா, நான் பாத்துக்கிறேன் போய்யா.
வாலண்டியர்ஸ் இருக்கீங்களா இல்லையா? ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் இறக்கி விடுங்க.
மாவட்ட கழக பொருளாளர்,
ஏய் தம்பி, உங்களுக்கு என்னப்பா சண்டை? இந்த மூணாம் நம்பரு எட்டாம் நம்பர் போய் மாட பிடிப்பா.
மாவட்ட கவுன்சிலர், ஒன்றிய செயலாளர் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
ஏய் தம்பியா இந்தப்பா, ஏய் ஏய் போங்க பாங்கிட்ட.
அழகு அழகு, நல்ல காலை, நல்ல வீரர், ஒன்றிய கழக செயலாளர் மண்ணின் மைந்தர் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா. கருங்குளம் மரியாதை அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். தலைவர் பி சி என் கண்ணன் மாடுப்பான். புலிபால் மாடு மேலே சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வழக்கறிஞர் சரவணன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மருத்துவ குழுவினர் வீரர்களை எக்ஸிட்டிலிருந்து வைக்கவும் அனுப்பிவிடுங்கப்பா.
ஸ்ரீரங்கமன்னன் ஆனந்த் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஜிம் தினேஷ் மாடு ஸ்ரீரங்கமன்னன் ஆனந்த் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனால் மணியம் சேவரன் சிறப்பு அந்த மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
தம்பி சீக்கிரம் வாங்க. தயார் நிலையில் உள்ள அனுப்பவும்.
விடாதீங்க தயவு செய்து.
எக்ஸிட் உள்ள காவலர்கள் அடுத்த சுற்று வீரர்களை தயார் நிலைப்படுத்தவும்.
ஒருத்தர் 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 மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
கடைசி இரண்டு மாடு இந்த சுற்றுக்கு. இந்த சுற்று கடைசி இரண்டு மாடு.
ஒன்றிய கழக செயலாளர் மண்ணின் மைந்தன் புது புதுக்கோட்டை மாவட்டம் குளப்பன்பட்டி குட்டிப்புலி ஜல்லிக்கட்டு வீரர் சேசுடையர் மாடு ஆரோக்கியதாஸ் மாடு தளபதி மாடு வெற்றி பெற்றது.
சீக்கிரம் வாங்க. ரெண்டு மாடு, கடைசி ரெண்டு மாடு.
மாவட்ட கழக பொருளாளர் நவலூர் குட்டப்பட்டு
எக்ஸிட் உள்ள காவலர்கள் உள்ளவங்க.
சார் அப்படி நீங்களே கிளியர் பண்ணி பேசுறீங்க சார். இதான் கடைசி மாடு.
ஓகேங்க சார், ஓகே.
மாடு உண்மையிலே சூப்பர் அழகான மாடுப்பான்.
வாடிவாசல் அடைங்க.
மாடு வெற்றி பெற்றது.
ஸ்டேஜ்ல உள்ள காவலர்கள் வாடிவாசல் அடைங்க. இந்த சுற்று வீரர்கள் அப்படியே வெளியேறுங்க சார். வாங்க உள்ள வாங்க. அப்படியே அந்த கேட் வழியா வெளியே அனுப்புங்க. கிழக்கில் அந்த கேட்ல வெளியே அனுப்புங்க அப்படியே. சார் எக்ஸிட்ல உள்ள எல்லா காவலரும் உள்ள வாங்க சார். சார் உள்ள வாங்க. காலையெல்லாம் அடைச்சாச்சு, நீங்க சைலண்டா உள்ள வாங்க.
சார் குறவாளில காவல்துறைக்கு அன்பான வேண்டுகோள், மூணு பேத்துக்கு மேல தயவு செய்து விடாதீங்க சார்.
அந்த கேட் வழியா வெளியே அனுப்புங்க.
இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு மாட்டுக்கு மூணு பேத்துக்கு மேல காவல்துறை அதிகாரிகள் அனுமதிக்காதீங்க சார்.
அடுத்த சுற்று வீரர்களை உள்ள அனுப்புங்க அப்படியே வரிசையா.
சிறப்பு மாடுப்பான். ஒருத்தர் மட்டும் பிடிச்சிப்பார். நாவல் போயிட்டு நான் மானா பாரதி மாடுப்பான். ஒரே ஒருத்தர், மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒருத்தர் மட்டும். சட்டமன்ற உறுப்பினர் சமந்த சர்பந்த மாடு திருச்சி மாவட்டம் புகழ்பெற்று நவல்பட்டு மானா பாரதி மாடுப்பான். மாடு அருமையான மாடு. ஆனால் மணியம் செந்தில் வழங்கும் ஒரு அண்டா. ஒருத்தர் மட்டும் பிடிச்சிப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். நல்ல காலை, நல்ல வீரர், அழகு அழகா உங்களை சூப்பர் மாடுங்க. ஆத்தாடிய மாடு அருமையான மாடு வெற்றி பெற்று. கருப்பை வழங்கும் ஒரு குக்கர். மங்கத்தேன்பட்டி தெள்ளூர் கணேஷ் கருப்பை வழங்கும் ஒரு குக்கர். திருச்சி மாவட்டம் முடுக்குப்பட்டி தெய்வ தேவராஜன் சார்பாக கங்கா பிரதர்ஸ் மாடுப்பான்.
ஒருத்தர் ஒருத்தர் அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். மங்கத்தேன்பட்டி தொழிலதிபர் கணேச வழங்கும் ஒரு குக்கர். ராஜேஷ் மாடு தோட்டம். ஒருத்தர் மட்டும். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாவட்ட கழக பொருளாளர் நவலூர் கொட்டப்பட்ட நான் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டா. மாவட்ட முன்னாள் சேர்மன் ஆனால் செல்வராசர் பந்த மாடுப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். முள்ளிப்பாடி மாட்டி அவரை ஆண்டி கோட்டு மாடுப்பான். முள்ளிப்பாடி மாட்டி அவரை ஆண்டி கோட்டு மாடு சேர்மன் செல்வராசர் பந்த மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். கே உடையப்பட்டி அன்னை அருண் சர்ப அந்த மாடு திருச்சி எடமலைப்பட்டி புதூர் டி ஆர் தேவா மாடு. திருச்சி எடமலைப்பட்டி புதூர் டி ஆர் தேவா மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று நாட்டாமை சண்டை இரண்டாவது வீரருக்கு ஒரு எல்இடி டிவி வழங்க இருக்கிறார்கள். உடையாப்பட்டி மணியம் அகசிய சர்பந்த மாடு விராலிமலை அழகு குருஸ் லோகு மாடுப்பான். விராலிமலை அழகு குருஸ் லோகு மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள் கிராமத்து சிறப்பு ஒரு டைனிங் டேபிள். ஜான் மாடு. குளத்தூராம்பட்டி கோட்டைக்காரர் பி கே ஜான் மாடு. ஒருத்தர் மட்டும் பிடித்துப்பார். ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் செல்லூராஜ் வழங்கும் ஒரு அண்டா. ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் சேர்மன் அண்ணன் செல்லூராஜ் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு மாடு வீராப்பா வீரா. கோவை மோட்டார் வழங்கும் ஒரு ஃபேனு. கோவை மோட்டார்ஸ் வழங்கும் ஒரு ஃபேனு. திருச்சி மாவட்டம் பழையபாளையம் மாடு பழையபாளையம் சீனிவாசன் பிரதர்ஸ் மாடு களி கலிங்கப்பட்டி குமார் சர்பந்த மாடுப்பான். அழகு அழகு அருமையான மாடு சூப்பர் மாடு. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. சிவசக்தி ஒருத்தர் ஒருத்தர் சிவம் டிரான்ஸ்போர்ட் தங்கராஜ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புங்கோடு ஊராட்சி மன்ற தலைவர் தாமோதரன் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்ற துணைத் தலைவர் ரவிச்சந்திரன் எல்லை சிறப்பு மாடு. செல்வராஜ் வழங்கும் ஒரு ஆண்டா பிடிப்பார். அதிமுக மாவட்ட கழக பொருளாளர் ஆனந்த் மணியம் சேவியர் சிறுவந்த மாடு தாயினிப்பட்டி தலைவர் பி சி என் கண்ணன் மாடுப்பான். புரிஞ்சுப்பார். அருமையான மாடு சூப்பர். கொம்பு பிடிக்காது தம்பி. நல்ல காலை நல்ல வீரர். மாடு சூப்பர் மாடுங்க. தாயினிப்பட்டி தலைவர் பி சி என் கண்ணன் மாடு வெற்றி பெற்றிருப்பான். வர்ற மாட்டுக்கு மாவட்ட கழக பொருளாளர் ஆனந்த் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டா. மாவட்ட கழக பொருளாளர் ஆனந்த் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. ஒருத்தர் ஒருத்தர் நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறா விட்டுறா நல்லா அப்படி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாவட்ட கழக பொருளாளர் ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் சேர்மன் ஆனந்த் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா. ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் சேர்மன் ஆனந்த் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா. புரிஞ்சுப்பார்.
ஒருத்தர் மட்டும், ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறா விட்டுறா. நல்ல காலை, நல்ல வீரர், அருமையான வீரர். விட்டுறா விட்டுறா. ஒருபடி மட்டும் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருமா. கருப்புப்பா. சந்தைப்பேட்டை பேட்டைக்காரன் லோக மாடு கருப்பு மாடு சூப்பர் மாடுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள் விழா கமிட்டி சிறப்பு. மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டா. நவலூர் கூட்டப்பட்டு மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் அண்ணன் பி ஆர் மாடுப்பான். புரிஞ்சுப்பார். மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். ஒரு டைனிங்.
டாடா ஏசில உள்ள காவலர்கள் இந்த பேருக்காக உள்ளவங்க இருக்கிறது தான் ரொம்ப யூஸா இருக்கு.
ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பழனியாண்டி எம்எல்ஏ சிறப்பு மாடு வெண்மணி வீர நினைவாக சக்திவேல் மாடு பத்தாயிரம்.
அவங்களே உள்ள கிரவுண்ட்ல வந்து இருப்பாங்க.
வெண்மணி வீர நினைவாக சக்திவேல் மாடு பத்தாயிரம். சிங்கப்பூர் துறை வழங்கும் ஒரு சைக்கிள். அன்னை ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. ஒரு சைக்கிள் ஒண்ணு. அன்னை ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. புரிஞ்சுப்பார். அன்னை ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு.
எப்பா வாலண்டியர்ஸ் இந்த உரிமையாளர்கள்லாம் கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க. நீங்க உள்ள வேடிக்கை தான் பார்த்துட்டு நிக்கிறீங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
வாலண்டியர்ஸ்
அன்னை ஜுவல்லர்ஸ் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைக்காடு காந்தி மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைக்காடு காந்தி மாடுப்பான். அன்னை ஜுவல்லர்ஸ் சார்பாக அந்த மாடு. அன்னை ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. அன்னை ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. நல்ல பெரிய வெள்ளி காசு இருக்குப்பா. அன்னை ஜுவல்லர்ஸ் சார்பாக புரிஞ்சுப்பார். ஒருத்தர் மட்டும் புரிஞ்சுப்பார்.
மருத்துவ குழுவினருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட வீரர்களும் ஆதார் கார்டு நல்லா செக் பண்ணி அனுப்புங்க.
விட்டுறா விட்டுறா. நல்லா புடி. நல்ல காலை, நல்ல வீரர்.
மருத்துவ குழுவினருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
ஒரு வெள்ளி காசு மட்டும். அன்னை ஜுவல்லர்ஸ் சொல்லுங்க வெள்ளி காசு.
வீரர்களை பரிசோதனை செய்யறப்ப பதினெட்டு வயசுக்கு மேல உள்ளவங்களை மட்டும் அனுப்புங்க. நல்லா செக் பண்ணி அனுப்புங்க.
வர்ற மாடு ஆனா தொழிலதிபர் சுப்பாய் உடையார் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக.